பூரண ஞான முத்திரை. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, மாணவ மணிகள் படிப்பில் கவனம் சிதறாமல் இருப்பதற்கான ஒரு முத்திரை, படித்த பாடத்தை முழுமையாக நினைவில் கொள்வதற்கான ஒரு முத்திரை, பதின்ம பருவ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முத்திரை. இது தவிர மனதையும் உடலையும் ஒரே சீர்கோட்டில் அழைத்து செல்லக்கூடிய மிக உன்னதமான முத்திரை இந்த முத்திரை. நமக்கு வறுமை நீங்குவதற்கு, நம்மளுடைய பொருளாதார நிலை மேம்படுவதற்கு, நம்மளுடைய பகைவர்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு அனைத்துக்குமான முத்திரை இந்த முத்திரை. முத்திரை செய்யும் முறை அப்படின்னு பார்த்தா, முத்திரை செய்யும் முறை வழக்கம் போல உடம்பு வளையாமல், முதுகுத்தண்டு வளையாமல், கழுத்து தொய்வில்லாமல் நேராக இருந்து கொள்ள வேண்டும். எந்த ஆசனத்தினாலும் ஒரு ஆசனத்துல சமணமோ அல்லது பத்மாசனமோ ஒரு ஆசனத்துல இருந்துக்கணும். நம்மளுடைய ஞான முத்திரைக்காக நம்ம கையை எப்படி வைப்போம் அப்படின்னா, கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் இரண்டும் இணைந்து கொள்ள வேண்டும். ஏனைய மூன்று விரல்கள் நேராக இருக்க வேண்டும். இரண்டு கைகளிலுமே இது மாதிரி செய்யணும். கட்டை விரல், ஆட்காட்டி விரல் இரண்டும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டிருப்பது போல் இருக்க வேண்டும். ஏனைய மூன்று விரல்களும் நிமிர்ந்து நேராக இருக்க வேண்டும். இது செய்முறையானது ஞான முத்திரைக்கு உள்ளது போலவே இதற்கு இருந்தானாலும் இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்மளுடைய பகைமையை, அதாவது நமக்கு ம மனதில் சதா உறுத்தி கொண்டிருக்கும் அகப்பகையாக இருக்கட்டும் புறப்பகையாக இருக்கட்டும், அதிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய மிக பெரும் கருணையை இது பண்ணுகின்றது. புத்தர் இந்த முத்திரையை எல்லா இடங்களிலும் எல்லா அனுபவத்திற்கும் பயன்படுத்தியதாக புத்த ஜாதக கதைகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த முத்திரையினுடைய அமைப்பு இது மாதிரி வச்சுட்டு இடது கையை, வழக்கமா ஞான முத்திரை அப்படின்னா ரெண்டு கையும் தொடையில வச்சிருப்போம். ஆனா இந்த முத்திரையில் இடது கையை வலது தொடைக்கு மேல், அதாவது கை வந்து வானத்தை பார்த்து கொண்டிருப்பது போல் வைத்துக் கொள்ள வேண்டும். இடது கையை வலது தொடையின் மேல் வானத்தை பார்த்து கொண்டிருப்பது போல் வைத்துக் கொள்ள வேண்டும். வலது கையை இடது தோள்பட்டையின் மேல் வைத்து முத்திரை செய்யும் பகுதியும் விரல்களும் நமது உடம்பை தொட்டு கொண்டிருப்பது போல் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொண்டு சீராக ஒரு ஒரு நாளைக்கு இருபது நிமிட நேரம் மாணவ மணிகள் தங்களுடைய பாடத்தை படிப்பதற்கு முன்னால் இது பத்து நிமிட நேரம் இந்த முத்திரையை செய்து வந்தோமானால் இரண்டு மூன்று மணி நேரத்தில் கவனம் எடுத்து படித்துக் கொள்ளும் பாடத்தை ஒரு மணி நேரத்தில் முடித்துக் கொள்ளலாம். இது தவிர நம்மளுடைய உடல் சார்ந்த நோய்கள் எதையெல்லாம் நீக்கும் என்றால் சுவாசகோச நோய்கள் அனைத்தையும் நீக்கும் வலிமை வாய்ந்தது இந்த முத்திரை. ஆஸ்மா, இளைப்பு, நீண்ட நாள் இருமல், இப்போது எங்கு திரும்பினாலும் இருமல், குறையாத இருமல், மூன்று மாதம் ஆறு மாதம் எந்த மருத்துவத்திற்கும் கட்டுப்படாத இருமலாக இருந்து வருகின்றது. இந்த முத்திரை செய்வதன் மூலமாக வெகு எளிதாக இந்த நோயிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். நீண்ட நாள் இருமல், தும்மல், சளி, அதாவது பிராங்கியல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சுவாசகோச நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சம்பந்தமாக எது இருந்தானாலும், இளைப்பு ஈர்ப்பு எது இருந்தானாலும் அதுல இருந்து விடுதலை பெறலாம். மூளைக்கு செல்லும் காற்று மிக லகுவாக செல்வதால் மூளை சுறுசுறுப்படையும். உடல் நோவு என்று பார்த்து கொண்டோமானால் நமது மூட்டு வலி, கைகால் வலி, மிகுந்த அசதி இவைகளிலிருந்து வெளியே வரலாம். நாம் உடம்பை ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா என் முகம் கைகால் கழுவுறது அதை ஃப்ரெஷ்அப் நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை, நாடி நரம்புகள் அனைத்தையும் தூண்டிவிட்டு நமது உடல் மிகச் சீராக நடைபெறுவதற்கு இந்த முத்திரை பலனளிக்கின்றது. முத்திரையினால் மிகுந்த பலன்கள் உண்டு. இந்த முத்திரையை பற்றி நிறைய அருளாளர்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தியுள்ளார்கள். அதே ஒரு லிஸ்ட் போட்டு சொல்லணும்னா சொல்லலாம். இப்ப நமக்கு தேவையானது என்னன்னா, மாணவ மணிகளுக்கு உபயோகமானது படித்த பாடம் நினைவில் நிலைநிறுத்துவதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. பகைவர்கள், பெரியவர்கள்னா என்னுடைய பகைவர்கள் எனக்கு தொந்தரவு செய்யறாங்க, நான் எந்த வகையிலும் பகைவர்கள் பக்கம் போவதில்லை, அவர்கள் எனக்கு ஏதேனும் ஒரு வகையில் இடையூறு செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முத்திரையை காலையில் பத்து நிமிடம் மாலையில் பத்து நிமிடம் செஞ்சால் பகைவர்களுடைய தொல்லை நமக்கு குறையும். அவர்களுக்கு நாம் எந்த வகையிலும் பதிலுக்கு ஏதாவது ஒரு தொல்லையை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களை நம் வாழ்விலிருந்து மெதுவாக நகர்த்தக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. நான் தியானம் பண்ணும்போது எனது உடல் கட்டுப்படவில்லை, எனது மனது கட்டுப்படவில்லை என்று நினைப்பவர்களுக்கு உடலும் மனதும் சீராக இயங்குவதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. இந்த முத்திரையினால் பல நன்மைகள் உண்டு அப்படின்னு சொன்னாலும் சொல்லிட்டே போகலாம். சக்தி ஓட்ட பாதை அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய இரத்த நாளங்களிலும் எனர்ஜி லெவல் அப்படிங்கக்கூடிய ஆக்சிஜன் செல்லும் பாதைகளிலும் இந்த முத்திரை மிக எளிதாக சென்று பயன்பெறுகின்றது. நம்மளுடைய சக்தி வட்ட பாதைகள் தூய்மையாகின்றது. ஸ்தூல உடலும் சூக்கும உடலும் இணையும் நாளங்கள் அனைத்தையும் இதில் பொருந்தி நின்று வேலை செய்வதால் நமக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் எல்லா வகையிலும் நமக்கு கிடைக்கின்றது. மீண்டும் இம்முத்திரையை சொல்கின்றேன்.
இயல்பாக உங்களுக்கு தெரிந்த முத்திரை ஞான முத்திரை, புத்த முத்திரை, இதற்கு பல வகையான பெயர்கள் உண்டு. நாம் இந்த முத்திரைக்கு நாம் தேர்ந்தெடுக்கல, இதை பதிவு பண்ணியிருக்கிறவங்க பரிபூரண ஞான முத்திரை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து திருமூல திருமந்திரத்திலிருந்து முத்திரைகளுக்கான குறிப்புகளையும் ஏனைய புத்தகங்களில் நான் படித்தவற்றிலிருந்தும் நான் இதை உங்களுக்கு பதிவு பண்ணுகின்றேன். இந்த முத்திரை பரிபூரண ஞான முத்திரை ஆல்பா அலைகள் என்று சொல்லக்கூடிய பாசிட்டிவ் அலைகள், அதாவது நமக்கு நேர் மறை எண்ணங்கள் எப்போதும் தோன்றுவதற்கு இந்த முத்திரை பயன்படும். செய்யும் கால அளவும் மிகச் சுலபமானது. காலையில் பத்து நிமிடம், இரவில் பத்து நிமிடம் செய்யலாம். இந்த முத்திரை செய்யும் முறை மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் மிக லகுவாக தொட்டுக்கொண்டு, ஃபர்ஸ்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்குலாஸ்தின்னு தமிழ்ல சொல்றாங்க. அதாவது முதல் அங்குலாஸ்தியை தொட்டு கொண்டிருப்பது போல் ஏனைய விரல்கள் நிமிர்ந்திருப்பது போல் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கைகளிலும் ஒரே நேரத்தில் வைத்துக்கொண்டு இடது கையை வலது தொடையிலும் வலது கையை இடது தோள்பட்டையிலும் இருக்குமாறு, வலது தொடையில் வைக்கும்போது கைகள் வானத்தை நோக்கி இருக்கும் மாதிரியாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். மேல் நோக்கி, அதாவது இந்த கை வந்து இப்படி மேல் நோக்கி இருக்கிறாங்க. இதுதான் அந்த முத்திரை செய்யக்கூடியது. ஸ்தூல உடம்பு சூக்கும உடம்பு இரண்டிலும் வேலை செய்வதால் தியானம் பழகுபவர்களுக்கு மிக சுலபமான முத்திரை இந்த முத்திரை. நம்மளுடைய எதிரிகளிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய முத்திரை, வறுமை நீங்கக்கூடிய முத்திரை. நான் நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு கையில காசு நிக்கல அப்படிங்கும்போது நமது செலவினத்தை கட்டுப்படுத்துவதற்கு நமது மட மனமும் உணர்வுகளும் ஒருங்கிணைப்பதற்கான முத்திரை இந்த முத்திரை. இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம், இருந்தாலும் இவ்வளவு போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த முத்திரையை பயன் பயன்படுத்தி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்லானை வேண்டும்.